IBC Bakthi வந்து ரொம்ப சரியான ஒரு நேரத்தில் இதை பண்ணுறாங்க. எனக்காக இப்படி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா அங்கெல்லாம பார்த்துட்டு கடைசியில் சார்ட்ட ஒரு தடவை ஒப்பீனியன் கேட்கலாமே அப்படின்னு எங்கிட்ட அனுப்புவாங்க.
திருமணங்கள் பொதுவா சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப கண்டிப்பாங்க ஐயா.
நங்கநல்லூரில் நிச்சயிக்கப்படுகிறது. இதுக்கு ஃபீஸ் வந்து நான் ஆரம்பித்தப்போ முதல்ல 100 ரூபா வாங்கியிருந்தேன். 2 ஜாதகம் கணிச்சு பொருத்தம் பார்த்து கொடுக்கறதுக்கு 100 ரூபா வாங்கினேன். இன்றைக்கும் அதே தான் வாங்குறேன். நான் எனக்கு எல்லா விஐபிஸும் எனக்கு தெரியும்.
ஐயா விவிஐபிஸா இருக்காங்க ஐயா.
விவிஐபிஸ் எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கம். என்கிட்ட வந்து அது என்ன ஒரு இதுன்னா, நான் யார்ட்டையும் போய் ஆப்ளிகேஷன் போக மாட்டேன். அதனால என்னை எல்லாருக்கும் பிடிக்கும். காலையில் நீங்கள் உங்கள் ஷோ ஆன் பண்ணுவோம் டிவியில், நீங்கள் வந்த உடனே அதுக்கப்புறம் தான் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து காஃபி குடிப்போம். நீங்கள் பேசுகிறது வந்து என்னமோ எங்களுக்கு பர்டிகுலராக எங்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது, குறிப்பிட்டு எனக்கு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தகவல் சொல்லும்போது அது ராசி பலன் நீங்கள் பொதுவாக தான் சொல்கிறீங்க, ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பொருந்துது. அன்னைக்கு மார்னிங் ராசி பலனில் உங்கள் ராசிக்கு இன்றைக்கி நீங்கள் AC வாங்குவீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல. நான் வந்து ஜோசியத்தில் உட்காந்து கணக்கு போட்டு சொல்கிறதை விட எனக்கு வந்து ஆன் the spot மனசில் உதிக்குது பாருங்கள் அந்த வாக்கு, அதுதான் வந்து சம்திங் கிரேட்.
அந்த வாக்கு சுத்தம், தெய்வ வாக்காவே இருக்குங்க.
அது தெய்வத்துடைய அருள் தான். அது தெய்வ அருள் இல்லாமல் அது வந்து நடக்காது. சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் தான் நடக்கும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் வருதுங்கிற கால்குலேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் என்னுடைய வேலைகளை செய்வேன். அது வந்து எனக்கு அது கரெக்டாக காமிக்கும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வரும், கோபம் வரும்.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. RL handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் SKM Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number 1 Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. RMD Group of Hospitals. We add life to days, not days to life.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காலத்தை வென்றவன் நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் இருக்காங்க. அவர்கிட்ட இந்த காலத்தை வென்றவன் நிகழ்ச்சியை பத்தின நிறைய விஷயங்களையும் எந்த அளவுக்கு அவர் எதிர்பார்ப்போடும் சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம். ஐயா முதலாவதா வந்து இந்த காலத்தை வென்றவன் நிகழ்ச்சி இது IBC bakthi பண்றதுல வந்து எங்களுக்கு உள்ளபடியே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
வணக்கம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க ஐயா?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. IBC bakthi வந்து ரொம்ப சரியான ஒரு நேரத்தில் இதை பண்ணுறாங்க. எனக்காக இப்படி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
ஐயா, இவ்வளவு காலங்கள் நீங்க அந்த ஜோதிடத்திலையும் சரி இசை விமர்சகத்திலையும் சரி அப்படியே கோலோச்சி நிக்கிறீங்க, தனித்துவமா நிக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க சொல்ற வார்த்தைகளை வேத வாக்கா எடுத்துட்டு நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில பயணிக்கிறாங்க இல்லைங்கய்யா. மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாத்துற வார்த்தையா உங்க வார்த்தை இருக்குங்கும் போது இது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஒரு நாளைக்கு 100 திருமணம் நிச்சயமாகுது எங்கள் வீட்டில்.
100 திருமணங்கள்.
100 திருமணங்கள் ஆவரேஜாக.
ம்.
ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 250 பேர்ஸ் ஹாரஸ்கோப் நான் டெய்லி பார்க்குறேன். திருமண பொருத்தத்துக்கு மட்டும் ஒரு 250 வரும். அதாவது 250 ஆண், 250 பெண், அந்த பேர் மொத்தம். அது டெய்லி நான் பார்க்குறேன். அதில் எது பொருந்தது பொருந்தலைங்கிறத நான் வந்து உட்காந்து நைட்டு தான் அது செக் பண்ணுவேன். உட்காந்து லேட் நைட் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்து கம்ப்ளீட்டாக நோட் போட்டு ஃபைல் போட்டு கொடுத்துருவேன். ஆஃபீஸ் ஸ்டாஃப் அதை வந்து மெயில் அனுப்புவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து மெயில் அனுப்புறதுக்கு அவங்களுக்கு ஹாஃப் டே ஆகும் எல்லாத்தையும் மெயில் அனுப்புறதுக்கு. அதில் மோஸ்ட்லி என்கிட்ட வந்து இந்த மாதிரி பொருத்தம் பார்க்குறவங்களில் வந்து ஒரு 50% மேரேஜ் ஆகுது. அனதர் 50% மேபி ஏதோ காரணம் இருக்கலாம். ஏன்னா ஒரு இடத்த பார்த்த உடனே முடிச்சிட மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
5 இடம் பார்க்கணும், 10 இடம் பார்க்கணும், இதை விட பெட்டராக ஏதாவது வரன் வருதா, இதை விட பெட்டர் ப்ரொஃபைல் கிடைக்குதா அப்படின்னு எல்லாருமே சர்ச் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் கொஞ்சம் இதுவாகும். பட் இருந்தாலும் மறுபடியும் அவங்களும் ஒரு தரம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு 4 ஜாதகம் மறுபடியும் அனுப்புவாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒன்று தான் பொருந்திருக்கே நம்ம சொல்ல முடியும். அந்த நாளையும் பார்த்து தருவோம். அதில் எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை டிசைட் பண்ணுவாங்க. அதனால் என்னுடைய ஒரு மெயின் ஏரியா ஆஃப் கான்சன்ட்ரேஷனே இப்போ அஸ்ட்ராலஜியில் வந்து திருமண பொருத்தத்துக்குன்னு ஆயிடுச்சு. திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா அங்கெல்லாமே பார்த்துட்டு கடைசியில் சார்ட்ட ஒரு தரம் ஒப்பீனியன் கேட்கலாமே அப்படின்னு எங்கிட்ட அனுப்புவாங்க.
திருமணங்கள் பொதுவா சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப கண்டிப்பாங்க ஐயா.
நங்கநல்லூரில் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த ஃபீஸுங்கிறது நான் ஃபஸ்ட்டு ஒரு 27 28 வருஷத்துக்கு முன்னால் நான் ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் கணிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் பொருத்தம் பார்ப்பேன். அப்போ மேனுவலாக தான் பண்ணுவோம். இப்போ வந்து சிஸ்டமில் பண்ணுறோம். அந்த வாக்கிய பஞ்சாங்க சாஃப்ட்வேர் நான் வச்சுருக்கேன். வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது ரொம்ப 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 ஆத்தென்டிக்.
கண்டிப்பா.
அதோட சாஃப்ட்வேர் என்கிட்ட இருக்குது. இப்போ யாராவது இப்போ பொருத்தம் பார்க்குறவங்களாம் அந்த கேர்ளோட name, date of birth, time of birth, place of birth, பாயோட name, date of birth, time of birth, place of birth, இது ரெண்டையும் போட்டு ஃபீட் பண்ணி ஜாதகம் வெளியே வரும். இதுவும் அதுவும் மேட்சிங் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய கமெண்ட்ஸை வந்து 2 லைன்ஸில் தான் கொடுப்பேன்.
2 லைன்ஸ்.
2 லைன்ஸ் தான்.
திருவள்ளுவர் மாதிரி வேத வார்த்தை.
ஆமாம், 8 matching out of 10 is available. So it is recommended for marriage.
அப்படின்னு. தோஷம் இருந்ததுன்னா இல்லைன்னு சொல்லி நோ அப்படின்னு போட்டுருவேன், not recommended அப்படின்னு போட்டுருவேன். நான் அது நட்சத்திரம் கரெக்டாக இருக்கா, கட்டம் கரெக்டாக இருக்கா, தோஷம் இல்லாமல் இருக்காங்கிறத இத்தனையும் பார்த்துட்டு, ஆனால் பதிலை மட்டும் வந்து ரெண்டே வரியில் தான் கொடுப்பேன். இதுக்கு ஃபீஸ் வந்து நான் ஆரம்பித்தப்போ முதல்ல 100 ரூபா வாங்கியிருந்தேன். 2 ஜாதகம் கணிச்சு பொருத்தம் பார்த்து கொடுக்கறதுக்கு 100 ரூபா வாங்கியிருந்தேன். இன்றைக்கும் அதே தான் வாங்குகிறேன்.
ஒரு ஜாதகத்துக்கு 100 ரூபா தான் வாங்குறீங்களா?
ஆமாம், வெறும் 100 ரூபா தான் வாங்குறேன்.
ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய முன்னணி ஜோதிடரா இருக்கீங்கங்கும் போது உங்ககிட்ட வரணும்னா ஐயாவோட ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்? 1000மா, 10,000மா, இல்லை 1 லட்சமா? இந்த ஒரு சார் நீங்க
இல்லை, அப்படி தான் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து ஆரம்பிக்கிறப்போ என்ன ஃபீஸ் வாங்கினோன்னா அதே தான் இன்றைக்கி வாங்குகிறேன். அன்றைக்கி ஒரு நாளைக்கு 10 ஜாதகம் வரும், இன்றைக்கி 200 ஜாதகம் வருது, அவ்வளோதான். வால்யூம் தான் ஜாஸ்தியாக இருக்க ஒழிய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நான் வந்து சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஃபீஸை நான் வந்து அதிகரிக்கவே இல்லை. அதே ஃபீஸுக்கு தான் இன்றைக்கும் பார்த்துட்ருக்கேன். காரணம் என்னென்னா, ஒரு பொண்ணை பெற்றவங்க நல்ல சூட்டபுளான ஒரு இடம் அமையணும் அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஜாதகம் பார்க்குறாங்க.
கண்டிப்பா
சில பேர் 100 ஜாதகம்லாம் கூட பார்த்துட்டு தான் ஏதோ ஒன்றா ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பொருத்தம் பார்க்குறதுக்கே 1 லட்ச ரூபா செலவு பண்ணோன்னா முடியுமா?
முடியாதுங்க.
அதனால் இது வந்து ஒரு 100 ரூபாங்கிறது ஒரு, ஏன்னா நான் ஆஃபீஸ் மெயின்டைன் பண்ணி ஆகணும். 6 பேர் ஸ்டாஃப் இருக்காங்க, 3 சிஸ்டம் வேலை செய்யுது, எலக்ட்ரிசிட்டி, ஏசி, ஃபேனு, அது இது சம்பளம் எல்லாமே இருக்குல்ல. அதுக்கு எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு அமௌண்ட்டு தேவை.
இவ்வளோ வளர்ச்சி, இன்னைக்கு இவ்வளோ பிரபலம் எல்லாமே வந்ததுக்கப்புறம், ஏன்னா நாங்களே வந்து வீட்டுக்கு வந்திருக்கோம், ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோங்கும் போது அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்பியர்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கான பொருட்செலவுன்றதே ஏகப்பட்டது ஆகும்போது உங்களுக்கு 100 ரூபாய் போதும் அப்படிங்கிற அந்த ஒரு மனசு இருக்குல்லங்கய்யா.
இல்லை, அது I don't want to tax anybody. நமக்கு வந்து பணம் மனுஷனுக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தாது, எவ்வளோ வந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் வாங்கி வச்சுக்க தான் செய்வோம்.
கண்டிப்பா
பட் இந்த ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸில் கொஷின்ஸ் கேட்பாங்க, அவங்க அதுலேயும் வந்து ஒரு 1500 வாங்குறேன்.
அதிகபட்சமே 1500 தான்.
1500 தான். அதில் 3 கேள்வி கேட்கலாம்.
ம்.
அது வெறும் பொது பலன், பொதுவான கேள்விகள். சில பேர் எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் எப்போ கிடைக்கும், ப்ரமோஷன் எப்போ கிடைக்கும், இப்போ வீடு கட்டலாமா, நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன் அங்கே கட்ட ஆரம்பிக்கலாமா, அந்த மாதிரி வீடு கட்டுறது, வேலை, அதுக்கப்புறம் கல்யாணமே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஆகவே இல்லை, என்ன தடை இருக்குது, என்ன தோஷம் இருக்குது, ஏன் லேட் ஆகுது, என்ன நட்சத்திரம்லாம் பொருந்தும் அப்படின்னு இந்த மாதிரி ஜென்ரல் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி வரும்போது அப்போ வந்து ஒரு ஜாதகத்துக்கு 1500 ஃபீஸ் வாங்குறேன்.
வீடு எப்போ கட்டலாம்?
இந்த வெறும் பொருத்தம் பார்க்குறதுக்கு 100 ருபீஸ் தான் வாங்கிட்டு இருக்கேன். இதை நான் வந்து 28-30 வருஷமாக அதே 100 ரூபாயிலே இருக்கேன்.
ஐயா, இந்த விஷயம் நீங்க பகிர்ந்துக்கிட்டதுக்கு அப்புறம் இன்னும் 100 ரூபாய் தான் திருமணத்துக்காக வாங்குறேன், நிறைய பேருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு செலவு வந்துடக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, இதுக்காகவே வந்து ibc bakthi நீ காலத்தை வென்றவன் பார்ட் 2 இன்னும் சில வருஷங்கள்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா பண்ணணும்னு நாங்க விருப்பப்படுறோங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு இந்த காலத்தை வென்றவன் நிகழ்ச்சி அப்படிங்கும் பொழுது இதுக்கு மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாருமே வராங்க, அரசியல் தலைவர்கள் வராங்க, தொழில்துறையில உச்சத்துல இருக்க மிகப்பெரிய ஆட்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வராங்கங்கும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க ஐயா?
ரொம்ப நன்றிங்க.
ஏன்னா அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்குங்கும் பொழுது இதுவும் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு வேலை பளுவுக்கு மத்தியில உங்களுக்காக நேரம் ஒதுக்கி இது எங்க ஐயாவோட நிகழ்ச்சி நாங்க வரோம்னு சொல்லி வராங்கல்ல, அந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க
இல்லை, அது நான் பழகுற விதம். எனக்கு எல்லா விஐபிஸும் எனக்கு தெரியும்.
ஐயா. விவிஐபிஸா இருக்காங்க ஐயா,
விவிஐபிஸ் எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கம். என்கிட்ட வந்து அது என்ன ஒரு இதுன்னா, நான் யார்ட்டையும் போய் ஆப்ளிகேஷன் போக மாட்டேன். அதனால என்னை எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த ஒரு விவிஐபிட்டையும் நீங்கள் ஆப்ளிகேஷனுக்கு போகாத வரைக்கும் அவங்க நம்மளை ரொம்ப மதிப்பாங்க. ஆப்ளிகேஷன் போயிட்டால் கொஞ்சம் ஒரு படி இறங்கிடும் லேசாக. நான் ஆப்ளிகேஷன் போகல, என்னை வந்து கடவுள் யார்ட்டையும் ஆப்ளிகேஷன் போக வேண்டிய அவசியத்தையும் கொடுக்கல, நல்லா வச்சுருக்காரு.
பெரிய விஷயம்.
ஏதோ நான் வந்து எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு இந்த புகழ், எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வருமானம், இதை வச்சுட்டு நான் வந்து தன்னிறைவோட ஒரு இந்த கண்டென்டட் லைஃப் அப்படிம்பாங்க இல்லையா, மனநிறைவோடு வாழறதுன்னு அந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். பெரிய ஆடம்பரம்லாம் கிடையாது எனக்கு, ஒரு எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கேன் நான்.
கண்டிப்பா. நீங்க வந்து இன்னைக்கு 15 வருடத்திற்கும் மேலாக வந்து இன்னைக்கு அந்த ஒளிமயமான எதிர்காலமா இருக்கட்டும், இல்ல பல பேரோட வாழ்க்கையில ஜாதகம் பார்த்து சொல்றதா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு பொது மனப்பான்மையோட பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. இன்னைக்கு இந்த காலத்தை வென்றவன் ஷோ குடும்பத்துல இருக்கவங்களுக்குலாம் எவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லுங்க, அவங்களாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க
கண்டிப்பாக அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம், அவங்களுக்கெல்லாம் இன்னும் எவ்வளவோ பாராட்டுகள் கிடச்சிருக்கணும். ரொம்ப சாதாரண ஆளுங்கள்லாம் பெருசாக வந்து தானே வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க, நீங்களாக போய் எதுவுமே பப்ளிசிட்டியே பண்ணிக்க மாட்டீங்க, யார்கிட்டையும் போய் ஆப்ளிகேஷனும் கேட்க மாட்டீங்க, ஒரு விளம்பரம் பண்ண மாட்டீங்க, உங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒன்று நடத்துகிறாங்களே, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எங்கள் ஃபேமிலிலேயே எல்லோரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஐயா? இப்ப பொதுவா வந்து இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறத தாண்டி இதனால நிறைய மக்கள் வந்து எங்க ஐயாவுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி உங்களை வந்து வீடுகள்லாம் வந்து அவங்க வேற ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது இல்லாம நம்ம வீட்டுல இருக்க ஒருத்தங்க இன்னைக்கு காலையில உங்களுக்கு நாள் இப்படி இருக்கும்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களை பாக்குறாங்கும் போது பொதுமக்கள் மத்தியில உங்களுக்கான அந்த வரவேற்பு இருக்குல்லங்கய்யா. குடும்பத்துல ஒருத்தங்களா ஒருத்தங்களை கொண்டாடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம், கடவுள் கொடுத்த வரம்.
ஆமாம் ஆமாம்
அந்த வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கும் போது இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஆமாம், நிறைய குடும்பங்கள் அந்த மாதிரி தான். என்னை நேரில் பார்க்கும்போது கூட சொல்லுவாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் காஃபி குடிப்போம், நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து எங்கள் வீட்டில் வந்து காஃபி குடிக்கிற மாதிரி நாங்கள் நினச்சிக்குவோம். காலையில் நீங்கள் உங்கள் ஷோ ஆன் பண்ணுவோம் டிவியில், நீங்கள் வந்த உடனே அதுக்கப்புறம் தான் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து காஃபி குடிப்போம். அப்போ உங்களை பார்த்து நீங்கள் பேசுகிறது வந்து என்னமோ எங்களுக்கு பர்டிகுலராக எங்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது, குறிப்பிட்டு எனக்கு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் தகவல் சொல்லும்போது. அது ராசி பலன் நீங்கள் பொதுவாக தான் சொல்கிறீங்க, ஆனால் அது ஒரு சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பொருந்துது.
நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த மாதிரி வந்து பொருத்தமாக இருந்திருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஜீ டிவியில் நான் இருக்கிற அந்த ஆஃபீஸில் ஒரு அதிகாரி, அவர் வந்து அந்த ரொம்ப நாளாக அவர் ஒய்ஃப் வந்து AC வாங்கணும் AC வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்களாம். இன்றைக்கி வாங்கிடலாம், நான் கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன். முதல் நாள் சொல்லியிருக்காரு, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், AC வாங்க போகிறோம், நம்ம வீட்டுக்கு AC வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அன்றைக்கி மார்னிங் ராசி பலனில் உங்கள் ராசிக்கு இன்றைக்கி நீங்கள் AC வாங்குவீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல. கட்டத்துலலாம் ஏசிக்கு என்ன கனெக்ஷன் இருக்குது அது தெரியல. என்ன இன்றைக்கி ஏதோ ஒரு குளிர் சாதன பெட்டி வாங்குவீங்க, ஏசி இல்லை ஃப்ரிட்ஜு ரெஃப்ரிஜரேஷன் சம்மந்தமாக ஏதோ ஒன்று வாங்குவீங்க. குளு குளு குளுன்னு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். சில பேர் மலைவாச ஸ்தலங்களுக்கு போவாங்க, சில பேர் வீட்டையே வந்து குளுமையாக்குவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் இன்றைக்கி வந்து குறிப்பிட்டு அவருடைய ராசிக்கு சொல்லியிருக்கேன். அவரே என்கிட்ட கேட்டார், எப்படி இப்படி சொன்னீங்க அப்படின்னு, தெரியலையே அப்படின்னு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நான் வந்து ஜோசியத்தில் உட்காந்து கணக்கு போட்டு சொல்கிறதை விட எனக்கு வந்து ஆன் the spot மனசில் உதிக்குது பாருங்கள் அந்த வாக்கு, அதுதான் வந்து சம்திங் கிரேட்.
அந்த வாக்கு சுத்தம், தெய்வ வாக்காவே இருப்பீங்க.
அது தெய்வத்துடைய அருள் தான். அது தெய்வ அருள் இல்லாமல் அது வந்து நடக்காது. சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் தான் நடக்கும்.
இன்னைக்கு உங்களோட நாவலே அந்த சரஸ்வதி குடி இருக்கிறதுனால தான் நீங்க இன்னைக்கு மக்களுக்காக சொல்ற வார்த்தைகள்லாம் வந்து அந்த பளிச்சு இன்னைக்கு அவங்க வாழ்க்கையுமே ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்றீங்க. ஐயா, இப்போ உங்க கூட பேசும்போது எனக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம் வருது. என்னன்னா, ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு பாத்துருங்கன்னு சொன்னீங்கன்னா 2 நாள் நான் எதுவுமே பேச மாட்டேன். அதனாலேயே பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சிருக்கும் போது நீங்க சொல்ற அந்த சந்திராஷ்டமம் இதை பத்தி யாராவது உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களாங்க ஐயா? நீங்க சொன்னதை கேட்டேன் அதனாலதான்.
இல்லை, அது நான் சொல்லி தான் அது பாப்புலர் ஆச்சு. அதுக்கு முன்னால் ஜோசியர்கள் வந்து சந்திராஷ்டமத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இப்போ எல்லா பத்திரிகையிலுமே ராசி பலன் எழுதுகிறவங்க வந்து சந்திராஷ்டமத்தை மென்ஷன் பண்ண சொல்லி அந்த பத்திரிகை ஆஃபீஸில் சொல்கிறாங்க. என்னங்க சந்திராஷ்டமத்தை பற்றியே போடலையே, என்னைக்கு சந்திராஷ்டமம் சொல்லவே இல்லையேன்னு அந்த எழுதுகிற ஜோசியர் கேட்கலாம். அதுக்காக வேண்டி அவங்களும் சந்திராஷ்டமத்தை வந்து இப்போ மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயா, ஒரு விஷயத்த முதல் முறையா இனிஷியேட் பண்றது, முதல் முறையா மத்தவங்களுக்கு சொல்றது அப்படிங்கிற விஷயம் பெரிய விஷயம். அப்ப அந்த சந்திராஷ்டமம் பத்தி சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுன அந்த கணம் அது என்னங்க ஐயா?
அப்படி இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் வருதுங்கிற கால்குலேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் என்னுடைய வேலைகளை செய்வேன். அது வந்து எனக்கு அது கரெக்டாக காமிக்கும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வரும், கோபம் வரும், இல்லை எதையாவது மிஸ் பண்ணிவிடுவேன், எங்கேயோ எதையோ வச்சுட்டு எங்கேயோ தேடிட்டு இருப்போம் ஞாபகம் மறதியா. அப்புறம் பார்த்தா ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு மறுநாள் யோசிச்சா கரெக்டாக இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருந்திருக்கும். அதனால் நான் அதை வந்து மக்களுக்கு அதை ஒரு எச்சரிக்கையாக நான் அதை வந்து கொடுத்து இப்போ அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இப்போ சந்திராஷ்டமம்னா எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பாங்க,
சினிமாலே ஏதோ ஒரு படத்தில் கூட உங்களுக்கு சந்திராஷ்டமம் போல் இருக்கு, எங்கேயோ சுற்றிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு டைலாக் வர அளவுக்கு அது ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஃபேமஸ் ஆயிருக்கு. கடந்து வந்த அந்த பாதை இருக்குல்லங்க ஐயா, அதை திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குங்க? எவ்வளவு சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும்?
உண்மையிலே அந்த காலத்தை வென்றவன் அந்த தலைப்பு நீங்கள் கொடுத்துருக்கீங்க ibc bakthi யில், அது உண்மைதான். அது ஏன்னா எல்லா விதமான காலங்களையும் நான் தாண்டி வந்திருக்கேன்.
ரெண்டாவது, காலத்தை வென்றவன்னு சொல்லும் பொழுது காலம்ங்கிறது என்ன? ஜோதிடம். காலத்தை அடிப்படையாக வச்சு பேசுகிற இதுதான் சயின்ஸ் தான் வந்து ஜோதிடம்.
ஜோதிடம்
ஜோதிடம்ங்கிறது it is a science and also an art. நிறைய பேர் கேட்பாங்க, is it a science or an art அப்படின்னு. It is both science and an art. சயின்ஸாகவும் இருக்குது, நிறைய அறிவியல் ரீதியாக நிறைய விஷயம் இருக்குது.
அறிவியலாகவும் இருக்கு.
அது சொல்கிறது ஒரு ஆர்ட்டு.
கண்டிப்பா.
அந்த சப்ஜெக்ட் சயின்ஸு, ஆனால் அதை பற்றி ப்ரிடிக்ஷன் கொடுக்கறது ஒரு ஆர்ட்டு.
வேலை பளு மத்தியிலையும் ஒரு 10 நிமிஷம் பேசணுங்க ஐயான்னு சொன்னப்ப பேசலாம் வாங்கன்னு சொல்லி எங்களை மனசார வரவேற்று எங்க கூட இவ்வளவு நேரம் நீங்க பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. RL handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் SKM Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number 1 Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. RMD Group of Hospitals. We add life to days, not days to life.